ஓம் தடம் கொண்டதோர் தாமரை புனிதன் மேல் குடம் கொண்டு அடியார் பொன்னே சுமந்தாட்டம் படம் கொண்டதோர் பாம்பரை ஆட்ட பரமனை இடம் கொண்டு இருந்தான் தன் இடை மருதீதே. இடம் கொண்டு இருந்தான் தன் இடை மருதீதே. படம் கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் குடம் கொண்டு அடியார் கொன்னே சுமந்தாட்டம் படம் கொண்டதோர் பம்பரை ஆட்ட பிரமனை இடம் கொண்டு இருந்தான் தன் இடை மருதீதே. குடம் கொண்டு அடியார் கொண்டே சுமந்தாட்டம் படம் கொண்டதோர் பம்பரை ஆட்ட பிரமனை இடம் கொண்டு இருந்தான் தன் இடை மருதீதே. படம் கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் குடம் கொண்டு அடியார் கொண்டே சுமந்தாட்டம் படம் கொண்டதோர் பம்பரை ஆட்ட பிரமனை இடம் கொண்டு இருந்தான் தன் இடை மருதீதே. படம் கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் குடம் கொண்டு அடியார் கொண்டே சுமந்தாட்டம் படம் கொண்டதோர் பாம்பரை ஆட்ட பரமனை இடம் கொண்டு இருந்தான் தன் இடை மருதீதே.